அக்கா, அக்கா இருக்கீங்களாக்கா?
என்னங்க வேணும்?
அக்கா, ஒரு பப்பாளி பழமும் 10 ரூபா டீ தூள் ரெண்டு தாங்கக்கா.
இதோ ஒரு நிமிஷம்.
நன்றிக்கா, நன்றிக்கா. ஒரு டீ தூள். ஆங்கக்கா. எவ்வளவு ஆச்சுக்கா?
50 ரூபா ஆயிடுச்சு.
இந்தாங்கக்கா, மீதி சில்லறை தாங்கக்கா.
இவங்களுக்கு தான் கண்ணு தெரியல. பேசாம பாதி அமௌண்ட் மட்டும் கொடுத்துருவோமா? நமக்கே ஏகப்பட்ட பிரச்சனை. சரி, இல்லை வேண்டாம், கொடுத்துருவோம். ஏசப்பா வேற பார்த்துட்டே இருக்காரு. வேண்டாம், கொடுத்துருவோம். பாவம் அந்த பொண்ணே கண்ணு தெரியாம இருக்கு. இந்தம்மா.
நன்றிக்கா.
நானும் அந்த பாப்பா போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் நீங்க கடவுள் பார்க்கறான்னு சொல்லி உண்மையா இருந்தீங்க பாத்தீங்களா? உங்க உண்மைத்துவத்துக்கு நான் ஒரு சின்ன பரிசு கொடுக்க விரும்புறேன். வாங்கிக்கோங்க, கடவுள் ஆசீர்வதிப்பார்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப பார்த்த இந்த ஷார்ட் பிலிம்ல போல அவங்களுக்கு ஏமாத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் அந்த சூழ்நிலையில உண்மையாக இருந்தாங்க. உங்களுக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க உண்மையாக இருக்கும்போது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு பைபிள் சொன்னது போல கர்த்தர் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.